Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா ஸ்கூட்டில இருந்து கீழே விழுந்ததுல நிலாவுக்கு பயங்கரமா கையில காயமாயிருது. காலும் பார்த்தா நிலாவால நடக்க முடியல. என்னங்க ரொம்ப அடிபட்டுச்சா அப்படின்னு சொல்லி சோழனும் பல்லவனும் ஓடியாந்து பதறவும், ஆமாங்க கை ரொம்ப வலிக்குது, கால் நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னங்க அண்ணே ஒருவேளை எலும்புதும் உடஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், டேய் அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி சோழன் கூப்பிடவும், என்னங்க என்னால எந்திரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் டேய் பல்லவா இந்த பைக்கை தூக்குறா அப்படின்னு சொல்லி இங்க சோழன் சொல்லவும், பல்லவன் பார்த்தா ஸ்கூட்டியை தூக்குறாரு. சரி இருங்க அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா இங்க நிலாவை அப்படியே தூக்குறாரு. இங்க நிலா பார்த்தா சோழனே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லைங்க, நான் உங்களை தூக்குறேன்னு சொல்லி நீங்க எங்களை ஒன்றும் முறைக்காதீங்க, அடிபட்டிருக்கு, உங்களால் நடக்க முடியல, கை பயங்கரமா வேற வலிக்குதுன்றீங்க, வேற என்ன பண்றது, வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லி சோழனும் பல்லவனும் இங்க நிலாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. டாக்டர் செக் பண்ணி பாக்குறாரு. பார்த்ததுல எலும்புலலாம் கிராக் ஆயிருக்கு, எலும்புலலாம் கிராக் ஆயிருக்குமா, ஒன் வீக் கம்ப்ளீட்டா பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும், சார் வேற எதுவும் ப்ராப்ளம் இல்லையே அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், வேற எதுவும் ப்ராப்ளம் இல்லை, காலில் என்ன அப்படின்னு சொல்லி இங்க டாக்டர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. கால் நடக்கவே முடியல, கீழே ஊனவே முடியல டாக்டர் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், கால்லையும் சுளுக்கு மாதிரி இருக்கு, இதுக்கு இந்த ஆயில்மெண்ட் போடுங்க சரியாயிரும், பட் ஆனா கை அசைக்கவே கூடாது, ஒரு வாரத்துக்கு கட்டு போட்டிருக்கு, இந்த கட்டை ஒன் வீக் கழிச்சு தான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டரும் சொல்லிடுறாரு. டாக்டர் எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமாம்மா கையை அசைக்கவே கூடாது, நல்லா எலும்புலாம் கிராக் ஆயிருக்கு, அது சரியாக கண்டிப்பா ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி இங்க டாக்டர் சொல்லவும், அப்பதான் பல்லவனுக்கு சேரன் கிட்ட இருந்து போன் வருது. டே பல்லவா, என்னடா நிலாவுக்கு ஸ்கூட்டி ஓட்ட கத்து கொடுக்குறேன்னு போனேன், மதியத்துக்கு மேல ஆச்சு, சாப்பிட வேணாமா, வீட்டுக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லி இங்க சேரன் சொல்லவும், அண்ணே நாங்க இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், ஹாஸ்பிட்டல்லையா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி சேரன் பதட்டத்தோட கேட்கவும், அண்ணி வண்டி ஓட்டிட்டு போய் கீழே விழுந்து கை உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், கை உடஞ்சிருச்சா, எந்த ஹாஸ்பிட்டலடா அப்படின்னு சொல்லி சேரன் பதட்டமா கேட்கவும், இங்க பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் தானே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், வேகமா பார்த்தா சேரன் வராரு. என்ன பண்ணல, என்ன பாச்சு, ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி சேரன் அப்படியே பதட்டப்படுறாரு. அண்ணன் அண்ணன் ஒன்னும் இல்ல, வலி இருக்குதான், டாக்டர் அதுக்கான டேப்லெட் எல்லாம் கொடுத்துருக்காரு, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு. எனக்கு இப்ப இருக்கிற ஒரே கவலையெல்லாம் ஒரு வாரத்துக்கு எப்படி லீவு போடுறது, நான் இப்பதான் ஆஃபீஸ்க்கே ஜாயின் பண்ணேன், நான் ஆஃபீஸ் ஜாயின் பண்ணியே முழுசா ஒரு வாரம் ஆகல, அதுக்குள்ள இப்படி ஒரு வாரம் லீவ் எடுத்தா வேலையில இருந்து தூக்கிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், பரவாயில்லப்பா போனா போயிட்டு போகுது, என்ன பெரிய வேலை, உடம்பு தானே முக்கியம், உனக்கு இப்படி கை உடஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சதுமே எனக்கு அப்படியே பதறிடுச்சு, ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ணே ஒன்னும் இல்ல பதறாதீங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்ப அந்த பிள்ளை உங்ககிட்ட ஸ்கூட்டி கேட்டுச்சா, ஸ்கூட்டி வாங்கி கொடுத்து இப்ப அந்த பிள்ளையோட கையை உடைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அண்ணே யாரும் வேணும்னுலாம் ஒன்றும் பண்ணல, அவங்களா போனாங்க, ஸ்கிட்டாகி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அண்ணன் அண்ணே அவங்கள ஒன்றும் சொல்லாதீங்க, எனக்கு தானே பைக் ஓட்ட தெரியாது, அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தாரு, நான் ஓட்ட கத்துக்கிட்ட போன இடத்துல இந்த மாதிரி ஆயிருச்சு, விடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரிப்பா வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி இங்க சேரன் கூட்டிட்டு வராரு. நிலாவால நடக்கவே முடியல. என்னங்க ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், ஆமாங்க தரையில காலை ஊனவே முடியல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரி நான் வேணா உங்களை தூக்கிக்கிறவா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டேய் பல்லவா இங்கே வா, என் கையை பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நிலா கூப்பிடவும், அண்ணி உங்களால நடக்கவே முடியல, என் கையை பிடிச்சா மட்டும் நடந்துருவீங்களா, அண்ணன் சொல்றதான் கரெக்ட், அண்ணே நீ தூக்குன அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், சேரனும் பரவாயில்லப்பா உன்னாலதான் நடக்க முடியலல, அவன் உள்ள வரைய தூக்கிட்டு வந்து உன்னை பெட்ல மட்டும் உட்கார வைக்கட்டும், நீ பெட்ல மட்டும் ரெஸ்ட் எடு, நீ வெளியே கூட வர வேணாம், காஃபி டிஃபன் எல்லாமே நான் உனக்கு ரூமுக்கு கொண்டாந்து தரேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும் நிலா பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்னங்க வேற வழி இல்லை, நடக்க முடியலன்றீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், ஆ சரி அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நிலா சொல்லவும், சோழன் மனசுக்குள்ள பார்த்தா அவ்வளவு சந்தோஷம். சோழா இப்பயாவது இவளை தூக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சே அப்படின்னு சொல்லி சோழன் அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷத்தோட நிலாவை தூக்குறாரு. வாங்க உங்களை ரூம்ல பெட்லயே உட்கார வச்சிரு அப்படின்னு சொல்லி சோழன் வீட்டுக்குள்ள வந்து ரூம்ல பெட்ல உட்கார வைக்கிறாரு. இதை நடேசன் பாத்துக்கிட்டே இருக்காரு. ஏமா வண்டியை பார்த்து ஓட்ட மாட்டே அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அவங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சா முதல்ல ஏன் கீழே விழுக போறாங்க, கத்துக்கிற போது இந்த மாதிரி அடியெல்லாம் படத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆஹ் நல்லா வாய் மட்டும் பேசுடா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சோழன் நிலாவை தூக்கிட்டு வந்து பெட்ல உட்கார வைக்கிறாரு. வேற என்ன வேணும்னாலும் கேளுங்க, அதே மாதிரி வீட்டுக்குள்ள எங்கேயாவது போகனாலும் சொல்லுங்க, நானே வந்து தூக்குறேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லுவோம். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், என்ன இங்க இருக்கிற பாத்ரூமுக்கு தானே, நான் செவ செவத்த அப்படி இப்படி பிடிச்சு நான் போய்க்கிருவேன், நீங்க அப்படியே ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், எனக்கு தேவைதாங்க உங்களுக்கு வலிக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படி வலியோட நடக்க விட்டுருக்கணும், சரி பாவமேனு தூக்கிட்டு வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி சரி நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் சோழனும் பார்த்தா வெளியே வந்துடுறாரு. சோழன் அப்படியே முகத்துல ரொம்ப சந்தோஷம். அப்பதான் பல்லவன், அண்ணே உன் முகத்துல ஏதோ சந்தோஷம் தெரியுது அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், பின்ன இருக்காதடா, அவளை தூக்கணும் அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா, அவளை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தூக்குறேன், அதான் உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குடா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், ரொம்ப ஆடாத, அவங்க உனைய சும்மா ஏதோ இந்த ஹாஸ்பிட்டல்லாம் ஒரு ஹெல்ப்புக்கு நர்ஸு கம்பவுண்டர்லாம் இருப்பாங்கல்ல அந்த மாதிரி உன்னை வர சொன்னாங்க, மற்றபடியெல்லாம் அவங்க மனசுல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், நான் சந்தோஷப்பட்டாதான் உங்களுக்கெல்லாம் பிடிக்காதேடா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு.